அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mini Tiller விவசாயம் சேனல் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இது ஒரு புதுவிதமான டாபிக். அதாவது இது என்னோடய பர்சனல், இந்த சேனலோட ஓனர் அதாவது நான் தான் சீனிவாசன். அவருக்கு வந்து வரன் பார்த்துட்ருக்கோம். அந்த வரனை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். manamagal thevai, அதுதான் இந்த வாரத்தோட டாபிக். இந்த வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் எங்களோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ், அப்புறம் நாங்கள் எங்கே இருக்கிறோம், என்ன பண்ணிகிட்ருக்கோம், அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் இருக்கும். ப்ளஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து என்னோடய ஜாதகம் அது வந்து PDF லிங்க்கில் கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பரும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே இருக்கும். சந்தேகம் அப்படின்னா கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். பார்க்குறவங்க அவங்களோட பெண்ணுக்கோ இல்லை அவங்களோட ஆணுக்கோ இந்த மாதிரியும் நம்மளோட ஜாதகத்தை வந்து மற்றவங்களுக்கு தெரிவிக்கலாங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. இதன் மூலிமா நிறையா வேலை மிச்சமாகும். ப்ரோக்கர்ஸ், மேட்ரிமோனி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸியாக குயிக்காக வந்து நம்மளுக்கு பொருத்தத்தை வந்து ஈஸியாக தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லி டீட்டெயிலாக ஒவ்வொருத்தரும் அவங்களோட கருத்தை தெரிவிப்பாங்க.
நாங்கள் எங்கள் பையனுக்கு வரம் பார்க்குறோங்க. இது வந்து என்ற மனைவி, இது என்ற மகன், பெரிய மகன் சீனிவாசன், இது சின்ன மகன் ரவீந்திரகுமார். எங்கள் பெரிய மகனுக்கு இப்போ நாங்கள் வரம் பார்த்துட்ருக்குறோம். அப்புறம் எங்களுக்கு வந்து வரம் எப்படி வேணும்னா, என் பையனுக்கு வந்து வளர்த்தியாகவும் வேண்டாம், நம்ம கூழையாகவும் வேண்டாம். நிறம் வந்து என் பையனுடைய நிறத்துக்கு குறைவில்லாமல் இருக்கணும். அப்புறம் நீங்கள் வந்து எங்கள் சொத்து விவரம் பார்க்கணும் அப்படிங்கினீங்கன்னா, எங்களுக்கு வந்து 4 ஏக்கர் வாங்கியிருக்கிறோம். அது தண்ணி நல்லா தண்ணி வாங்கக்கூடிய பூமி. அதில் வந்து இப்போ இந்த வீடு இப்போ கட்டியிருக்கிறோம். இப்போ தான் கிரக பிரவேசம் பண்ணியிருக்கிறேன். இப்போது இதுக்கு ஒரு 20 லட்ச ரூபா போட்டு கட்டியிருக்கிறோம். அப்புறம் 4 ஏக்கரை பூமி பக்கத்தால் சைட் போட்டு எல்லாம் ரோட்டுக்கு முன்னாடியே அப்படியே ரோடு இருக்குதுங்க. வீட்டுக்கு முன்னாடியே ரோடு, தார் ரோடு போகுது. இது வந்து 4 ஏக்கரை பூமியில் வந்து இந்த வீடு கட்டியிருக்கிறோம்.
அப்புறம் எங்கள் பூமி.
ஒரு 20 லட்ச ரூபாயில் இப்போ கட்டியிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் வேலை கொஞ்சம் இருக்குது. அந்த வேலை முழுசாக முடிவர்றதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகுது. அப்புறம் எங்கள் பையனுக்கு வரம் பார்த்துட்ருக்குறேன். எங்கள் பையனுக்கு வந்து ஓரளவுக்கு அதிகமாக படிச்சிருக்கணுங்கிறது இல்லை. ஓரளவுக்கு எங்கள் பையனுக்கு வந்து அதான் நல்ல குணம், நல்ல எண்ணம், மனசுள்ள பொண்ணாகவும் அவங்க அந்த குடும்பத்துலேயும் அப்படி இருக்கணும். அப்புறம் நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தோங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபி தாலுக்கா கள்ளிப்பட்டி வழி வரப்பள்ளா போஸ்ட்டு அண்ணா நகரில் வந்து பெருமை கிராமம்னு சொல்லி சஞ்சீவராயன் பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தால் இருக்கிறோம் நாங்கள். இது எங்கள் அட்ரஸ்ஸு. அப்புறம் நீ எங்கள் மகன், பெரிய மகன் பேசுவான்.
பேர் சீனிவாசன். வயசு பார்த்தீங்கன்னா 25. உயரம் பார்த்தீங்கன்னா 6 அடிங்க. படிப்பு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். இப்போது கோயம்புத்தூரில் ராம்தேவ் மோட்டார்ஸ்னு கம்பெனியில் அவங்க வந்து பம்ப், மோட்டார், கம்ப்ரஸர் மூணு மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். மாதம் 20 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். 4 வருஷம் ஆச்சு. எனக்குன்னு வரேன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, பொண்ணு படிச்சிருந்தாலும் சரி படிக்கலனாலும் சரி அது பற்றி கவலை இல்லை. குடும்பத்துக்கும் நல்லா ஒழுக்கமான பொண்ணாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடிக்கு என்னோடய ஃபுல் டீட்டெயிலும் ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்.
நீ பேசு. சரி, நீ பேசுங்க.
நான் பேசுறது என்ன?
என்ன படிச்சிருக்கிற என்ன?
எல்லாருக்கும் வணக்கம். இது எங்கள் ஃபேமிலி. இந்த ஃபேமிலியில் நானும் ஒரு பொண்ணு. என் பேர் வந்து ரவீந்திரகுமார். டிப்ளமோ மெட்லர்ஜி படிச்சிருக்கிறேன். இப்போ ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். போதுமான அளவு சம்பளம்.
அப்புறம் தகுதிக்கு தகுந்த மாதிரி ஓரளவுக்கு நாங்கள் ஒரு மாதிரி இருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ஓரளவுக்கு வசதியான குடும்பமாக வேணும். அது என்னங்கிறத பார்த்துங்க. எங்களுக்கு 4 ஏக்கர் பூமி, 1 ஏக்கர் பூமி வந்து 50 லட்சம் ரூபாய்க்கு குறைவில்லாத பக்கத்தில் விற்றுருக்குது. அப்புறம் ஓரளவுக்கு நாங்களும் ஓரளவுக்கு செல்வாக்கில் தான் இருக்கிறோம். நல்லா எந்த பிரச்சனையும் இல்லை. அது மாதிரி எங்களுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி குடும்பம் இருந்தால் நல்லா இருக்குமே நானும் ஒரு ஆசைப்பட்றேன். அது அதான் இறைவன் கொடுத்த வரம். சரி, அப்புறம் இந்த வீடுகள்லாம் வீடு எடுத்து கூட்டம் வந்து எங்களுது நாங்கள் கொங்கு நாடார், ஆட்டையப்பட்டியம் கூட்டம், அங்காள பரமேஸ்வரி Kula-theivam. இது
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வீடோட ஃப்ரண்ட் வியூங்க. இது வந்து இப்போது ரீசெண்டாக கட்டி கிரகப்பிரவேசம் முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அது வர வர வேலையில் முடிஞ்சிடும்.
இன்னொரு மாதம்
இது பார்த்தீங்கன்னா முன்னாடி வாஷ் பேஷனுங்க. இது வந்து உள்ள பாத்ரூம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வீடு ஒட்டி அட்டாச்சாக ஒட்டி இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா உள் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இந்த பாத்ரூம் கதவு மட்டும் போட்டால் முடிஞ்சுதுங்க. இது வந்து
கீழே தரையை எடுத்துட்டு அப்படியே அதில் போயிட்டு,
வீட்டோட போர்ட்டிக்காலுங்க.
கீழே தரையை எடுத்து அப்படியே அதில் போயிட்டு முழுசாக காமிச்சு அதில் போய்.
பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிரைனைட் போட்டிருக்குங்க. இது வந்து உள்ள கிச்சன். இப்போ வந்து கிச்சனுக்குள்ளே போகிறோம். கிச்சனில் உள்ள செவுத்துல பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருக்கு. எல்லா ரூமுக்கும் வந்து கிரைனைட் போட்டிருக்குங்க. அடுத்து வந்து உள்ள ஹால்.
வீட்டில் உள் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் வந்து பெயிண்ட்டு, சுண்ணாம்பு இது மட்டும் தான் அடிக்கணுங்க. அடுத்து வந்து பெட்ரூம் வந்து 2 இருக்குங்க. அது வந்து வெளியே போர்ட்டிக்கல் ஒட்டி வெளியே இருக்குது. இது வந்து உள்ளே போர்ட்டிக்கல் ஒட்டியே உள்ளே பார்த்தீங்கன்னா பெட்ரூம். இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற பெட்ரூமுங்க. வெளியே பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கல். இந்த பெட்ரூம்குள்ளேயே உள்ள அட்டாச்சாக இன்னொரு உள் வழியாக பெட்ரூமுங்க. மொத்தம் 2 பெட்ரூமுங்க, ஒரு ஹாலுங்க, ஒரு கிச்சன், ஒரு போர்ட்டிக்கல். ஹாலோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா உள்ள 3 ரூம்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 11 அளவு ரூமுங்க. இந்த போர்ட்டிக்கால் இது எடுத்துட்டிங்கன்னா 10க்கு 26ங்க. இது வந்து ரோட்டு வசதிங்க. பார்த்தீங்கன்னா லாரி பக்கத்தில் வந்து சைட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு 450 வீடு ரெடியாகிற சைட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கு வந்து ஜல்லி இதெல்லாம் கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிறது வீட்டோட மேற்பகுதிங்க. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு சைடு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஏக்கருங்க. இதில் வந்து 1 ஏக்கரை வந்து சேனக்கிழங்கு போட்டிருக்குங்க. சேனக்கிழங்கு பக்கமாக வெட்டாயிருச்சுங்க. இது வந்து அடுத்தது வெட்டுக்கு ரெடியாயிருங்க. பக்கத்தில் இந்த சொட்டக்காடுங்கிறது முன்னாடி வந்து சோளத்தட்டு போட்டிருந்தேன். சோளத்தட்டு வெட்டியாச்சு. அந்த சேனக்கிழங்கு எடுத்தது பிறகு அதுக்கப்புறம் அடுத்த எல்லாமே சேர்ந்து பண்ணிடுவோம். இது வந்து நீர்ப்பாசன குட்டைங்க. இதில் வந்து 2 இருக்குங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா பொது போர் ஒன்று இருக்குங்க, ரெண்டாவது சொந்த போர் ஒன்று இருக்குங்க. நீர் வசதிக்கு பிரச்சனை இல்லைங்க. இதே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டிருக்குங்க. கரும்பு ஒரு 2.5 ஏக்கரா போட்டிருக்குதுங்க. அதே கரும்புக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா இருக்குது. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஒரு 200 தென்னை மரம் இருக்குதுங்க. இப்போ கன்று மரமே வச்சது ஒரு 150 கன்று மரம் இருக்குதுங்க. பழசு அது போக 50 தென்னை மரம் இருந்ததுங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு 200 தென்னை மரம் இருக்குதுங்க. இது வந்து எங்கள் சஞ்சீவராயன் கோவிலுங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்குது அந்த இடங்க. இதில் வந்து என்னென்னா இங்கே வந்து முன்ன பெருமாள் சாமியாக இருந்தது. இப்போது ரீசெண்டாக ஒரு வருஷம் ஆச்சுங்க. இங்கே வந்து திருப்பதி சாமி வந்து நிலையம் நிறுத்தியிருக்காங்க. திருப்பதிக்கு சாமி பார்க்கணும் அப்படின்னா திருப்பதிக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. எங்கள் ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்தாவே நீங்கள் வந்து இந்த திருப்பதி சாமி வந்து பார்க்க முடியும். இது வந்து வீட்டுக்கு சுற்றி இருக்கிற இடங்க. இந்த கோயிலுங்க, அப்புறம் சுற்றி இருக்கிற இடம். இது வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக தெரியுது. இது வந்து எங்களோட பழைய வீடுங்க.
இது வந்து வீட்டுக்கு ஆப்போசிட் ரோடுங்க. அந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது சைட்டு. சைட்டு வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இது வந்து ஒரு 2 வருஷத்தில் முன்னாடி வந்து எல்லாம் வீடெல்லாம் ரெடி ஆயிரும். என்னோடய ஜாதகத்தை வந்து குரூப் டெஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து PDF லிங்க்கில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கங்க. இதில் எதாவது சந்தேகம்னா அதையும் வந்து எங்கள் அப்பாவோட நம்பர் போட்டிருக்கு. எதுவும் சந்தேகம்னா கால் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.